அம்மா, என்ன செய்கிறீங்க இன்னைக்கு?
இன்றைக்கி எல்லாம் இன்றைக்கி ஒரு சமையல் என்னென்னா மீன் பொரிக்கிறோம். இதோ பார், சூப்பராக இருக்கா?
ஆஹா, என்ன மீன்?
இது கொடுவா மீன்,
ம் சரி.
இது பாறை மீன், தேங்காய் பாறை.
ம் சரி சரி.
இது பொரிக்கிறோம் இன்றைக்கி சமையல்.
ம் ஓகே.
மீன் குழம்பு. இதை பாரு என்னென்ன செஞ்சுருக்கேன்னு.
இங்கே இதோ இருக்கா மீன் குழம்பு?
இது என்ன தெரியுமா?
அப்பா, ஆவி பறக்குது.
மீன் குழம்பு. இதெல்லாம் போட்டு மீன் குழம்பு வச்சுட்டேன்னா வேலையை முடிச்சிட்டேன்.
ம்
மீன் குழம்பு மூடு.
சரி, வேற?
இது முருங்கைக்கீரை பருப்பு போட்டாக்கியிருக்கேன்.
ஓ சரி.
இது இறால் வறுத்துருக்கேன். இங்கே பார்,
ஆஹா, பெரிய இறாலோ?
பெரிய இறால்.
ம்.
இந்த சட்டியை ஒரு கம்மலில் சொல்லியிருக்காங்க மாற்றணுன்னு. இது கல்யாணத்தப்ப என் கல்யாணத்தப்ப வாங்கின சட்டி செல்லம். அதனால் மனசு வரல, வெயிட்டாக இருக்குது நல்லா இருக்கேன்னு. முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த சட்டி உழைக்கிது, அதனால் மாற்ற வரல. உனக்காக வேண்டாம் மாற்றுறேன்.
அடுத்து?
ஏன் யாரோ ஒரு புள்ள சொல்லியிருக்கா அவளுக்காக.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து இன்றைக்கி இறால் வடை. இதை பாருங்க, இறால் வடை அப்படியே போட்டிங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கும்.
ம் சரி சரி.
எல்லாம் மசாலாலாம் போட்டு இதெல்லாம் போட்டு தேங்காயெல்லாம் போட்டு செய்யணும்.
ம் ம் இன்னைக்கு அவ்வளோதானாம்மா?
செஞ்சு அது மசாலா வடை. இன்று இதான் சமையல். இந்த பாரு, மீனை திருப்பி போட்டுறவா?
ஆ போடுங்க.
இன்னைக்கு சாப்பாடை வாங்க எல்லாரும்.
சரிம்மா. சரி.
எல்லாரும் சாப்பிட வரீங்களா இன்னைக்கு? இன்றைக்கி நல்லா இருந்தால் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ.
ஆ சரி.